Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கல்கி 2898 கிபி படம் மிக பெரும் பொருட்செலவில் மிக பிரம்மாண்டமாக வெளிவந்திருக்கிறது. அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், பிரபாஸ், தீபிகா படுகோனே நடித்திருக்கிறார்கள். ராம்கோபால் வர்மா, எஸ்.எஸ். ராஜமௌலி, விஜய் தேவரகொண்டா, துல்கர் சல்மான் ஆகியோர் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கிறார்கள். மகாபாரத யுத்தத்தின் முடிவில் கதை தொடங்குகிறது. மகாபாரத கதையோடு இப்படத்தின் கதை தொடர்பாக இருப்பதால் மகாபாரத கதை தெரியாத பல பேருக்கு கல்கி கதை புரியாது. ஆனால் பிரம்மாண்டத்தை ரசிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. உலகத்தில் உள்ள வளங்களை அபகரித்து கொண்டு 200 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் யாஷின் என்ற வில்லன் கேரக்டரில் குறைவான காட்சிகளே வந்தாலும் கமல் மிரட்டல். இரண்டாம் பாகமே அவரை வைத்துதான் என்பது ஆடியன்ஸை குஷிப்படுத்துகிறது. அஸ்வாத்தமாவாக வரும் அமிதாப் நடிப்பு, ஆக்ஷன் சூப்பர். பிரபாஸ் விளையாட்டு பிள்ளை போல வந்து போகிறார். சீரியஸ்னஸ் இல்லாத ஹீரோ கேரக்டர் அவருக்கு. தெய்வ குழந்தையை சுமக்கும் கர்ப்பிணி கேரக்டரில் தீபிகா படுகோனே. அனைத்தையும் விட படத்தின் ஹீரோ என்று பார்த்தால் விஷுவல் எஃபெக்ட்ஸ் காட்சிகள் தான். அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்று கலந்து குழப்பியிருக்கிறார்கள். சந்தோஷ் நாராயணன் இசையில் வெரைட்டி இல்லை. கிராஃபிக்ஸில் வரும் கமல் கேரக்டர் படு வித்தியாசமான மிரட்சி ஏற்படுத்தினாலும் இறுதியில் கமல் வரும் காட்சியை யாரும் பார்க்க தவறிவிடாதீர்கள். நம்ம கமல் என்று பெருமை கொள்ளத்தக்க வகையில் முதல் பாகம் இறுதியும் இரண்டாம் பாகம் முதலும் அமைந்து கிராண்ட் ட்ரீட்டாக அமைந்திருக்கிறது கல்கி 2898 கிபி. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.